ஹம்பாந்தோட்டை துறைமுக ஊழியர்கள் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு முன்னர் சேவைக்கு சமூகம் அளிக்காவிடின் தொழிலை இழந்தவர்களாக கருதப்படுவர் என துறைமுகங்கள் மற்றும் கப்பற்துறை அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு இன்று நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. துறைமுக நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிப்பதை தவிர்க்குமாறு அறிவித்துள்ள ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று எட்டாவது நாளாகவும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு ஏழு நிபந்தனைகளையும் விதித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை போலீசார் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் நீதிமன்றத்தினால் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதுடன் துறைமுகத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு தடை ஏற்படுத்த வேண்டாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகத்துக்குள் பிரவேசிக்கும் எந்தவொரு கப்பலுக்கும் இடையூறு விளைவிக்க கூடாது எனவும் உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடாது என்றும் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கேற்ப தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு ஊழியர்கள் தீர்மானித்துள்ளனர். அத்துடன் அவர்களிடமிருந்த தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான உபகரணங்களை அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
නොවැම්බර් මාසේ පළවෙනිදා මේ සේවකයන් බඳවා ගන්න.
நவம்பர் மாதம் முதலாம் தேதி இவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டனர்.
මේ පත්වීම් ලිපිය කියලා තියෙනවා අවුරුදු තුනක් ගිය තැන එයාගේ සේවය ස්ථිර කිරීමයි.
மூன்று வருடங்களின் பின்னர் நிரந்தர நியமனம் வழங்குவதாக உறுதி வழங்கப்பட்டுள்ளது.
ඒ ස්ථිර කරන්න තියෙන්නේ දෙදහස් දාසය නොවැම්බර් මාසයේ පළවෙනිදා ඉඳන් ස්ථිර කරන්න ඕන.
அதன்படி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் முதலாம் தேதி அவர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும்.
මේ සේවකයන් ස්ථිර කිරීම වෙනුවට මේගොල්ලෝ වෙන දෙයක් කළේ.
எனினும் அதற்கு பதிலாக என்ன செய்தனர்? ஊழியர்களின் தொழில் இல்லாமல் போகும் வகையில் செயற்பட்டுள்ளனர்.
මොකක්ද? ඒ මිනිස්සුන්ට රස්සාව නැති වෙන තැනට වැඩ කළා.
அதாவது மாகம்புர துறைமுகத்தை தனியாருக்கு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
තීන්දුවක් ගත්තා මාගම්පුර වරාය පෞද්ගලිකකරණය කරන්න.
இதேவேளை ஹம்பாந்தோட்டை உதவி தொழில் ஆணையாளர் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களை சந்தித்தார். பாராளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் சிலரும் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
මුලින්ම මේ
மஹிந்த ராஜபக்ச இவர்களின் தொழிலுக்கு உத்தரவாதம் வழங்கியிருந்தால் இன்று இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அவர்கள் அன்று அதனை செய்யவில்லை.
වැඩ කටයුතු කරන එක.
இதேவேளை துறைமுகத்துக்கு வந்த கப்பல்களுக்கு கடற்படையே துறைமுக சேவையை வழங்கியது. போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் துறைமுக பாதுகாப்பு சேவை ஊழியர்கள் இன்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர்.
රජයක් හැටියට ඊයේ තීරණයක් ගත්තා බ්‍රහස්පතින්දා
அரசாங்கம் என்ற வகையில் நாம் இதுகுறித்து தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளோம். நாளை பிற்பகல் இரண்டு மணியாகும் போது சேவைக்கு சமூகம் அளிப்பவர்களை இணைத்துக் கொள்வதற்கு தீர்மானித்துள்ளோம். சமூகம் அளிக்காதவர்கள் தொழிலிருந்து நீக்கப்பட்டவர்களாக கருதப்படுவர். விரும்பியவர்கள் சமூகம் அளிக்கலாம். சமூகம் அளிக்கும் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஹம்பாந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த சிலருக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கவும் தீர்மானித்துள்ளோம். தேவைப்படும் பட்சத்தில் கொழும்பிலிருந்து சேவைகளை வழங்கி கிடைக்கக்கூடிய வருமானத்தை பெற்றுக்கொள்வோம். முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச இன்று என்னுடன் பேசினார். பின்னர் சிலர் இன்று என்னை வந்து சந்தித்தனர். நான் அவர்களுக்கு விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளேன். நாளை இரண்டு மணியாகும் போது எமது தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம்.
හෙට දවල් දෙක වෙනකොට ක්‍රියාත්මක කරනවා.